ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி எபிசோட்லேயும் பெருசாக எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, ஸோ ஸ்ருதி ரவியை தேடி போனாங்க இல்லையா, ஸோ அந்த விஷயம் தான் இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாக போச்சு. ஸ்ருதி வந்து ரவியை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு, ஸோ ரவி வந்து தன்னை ஏமாத்துறா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, ஸோ டிவோர்ஸ் வாங்குறதுக்காக இப்போது வக்கீலை பார்க்க போயிருந்தாங்க. அங்கே போன நம்ம முத்து மீனாவும் ஸ்ருதி வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்றத அவங்களுக்கு புரிய வச்சு திரும்பவும் ஃபங்க்ஷன் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. இதுதான் எனக்கு எபிசோடில் ஃபுல்லாக நடந்துச்சுன்னா, ரோகிணி பசங்க இப்போ அவங்கள பற்றின அந்த விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வராமல் கதையை வந்து எங்கெங்கே இழுத்து போயிட்டுருக்காங்க அப்படின்றது தான் வியூவர்ஸோட ஒரே கருத்தாக இருக்குது.
ஆக்சுவலாக பார்த்தோம்
இதுக்கிடையில் இப்போ ப்ரோமோவில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா சிட்டியை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க.
நீயும் பார்த்தீங்க அப்படின்னா.
அப்போது ரோகிணி சொல்கிறாங்க மாதிரி, முத்துவுக்கு உண்மை சந்தேகம் வந்துருச்சு, நீ தான் அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருப்பான்னு சந்தேகம் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்லவும், அப்போது சிட்டியோட ஃப்ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாம் அன்றைக்கி சத்யா வந்து இதை விசாரிச்சுட்டு இருந்தான் அப்படின்ற உண்மையை சொல்கிறாரு. இப்போ அந்த சிட்டி பார்த்தீங்க அப்படின்னா சத்யாவை வேற ஒரு புது பிரச்சனையில் மாட்டி விடுறதுக்கு திட்டம் போடுறான். ஸோ ரோகிணி மாட்டுவாங்க பார்த்தா இந்த கதையை வந்து இழுத்துட்டு இருக்காங்க. இப்போ சத்யாவுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, இதுலேருந்து இப்போ சத்யாவை எப்படி காப்பாற்ற போகிறாங்க, அடுத்தது தான் அடுத்தது இதுவாக இருக்க போகுது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.